அப்படி இல்லை, நல்லா இருக்கும். அது வேற டிசைன் போட்டுக்கலாம் அப்படியே. ஓகே ஓகே. ஏ சிம்பா, நடுவுல பக்கத்துல. வந்து நடுவுல உட்காந்துடலாம். வந்து உட்காந்து பாரு, வந்து உட்காந்து பாரு.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எங்கள் தங்கச்சி போட்ட கோலம் தான். தங்கச்சி வீட்டுக்காரர் தான் இந்த வீடியோ எடுத்தார். அவர் ஃபுல்லாகவே தலைக்கீழாகத்தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி மாற்றி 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 எடுத்து வச்சுருந்தார். என்னால் எடிட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு ஏதோ தலைக்கீழாக இருக்கிறது குப்பரை போட்டு எடிட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்க கோலம் சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோடய தங்கச்சியை கோலம் போட அதிகமாக விட மாட்டோம், கலர் கொடுக்கவும் விட மாட்டோம். ஆனால் இப்போ அவள் வந்து அவள் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் கோலம் அழகாக போடுறதுக்கு கற்றுக்கினா, அழகாக கலர் கொடுக்கவும் கற்றுக்கிட்டா. பெரிய பெரிய கோலம் போடுறா. ஆனால் பெரிய பெரிய கோலம் கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்தேன் நான். இப்போ குட்டி குட்டி கோலம் போடுறதுக்கு கூட அந்தளவுக்கு யோசிக்கிறேன். எல்லாமே மறந்து போச்சு. இடம் பொருள் ஏவல் அப்படின்ற மாதிரி தான். எங்கள் வீட்டு வாசலில் வந்து அதிகபட்சம் பெருசாக 2 டைம் தான் பெரிய கோலம் போடுவோம், பொங்கல் அப்போ, தீபாவளி அப்போ. அதனால எனக்கு கோலமே மறந்து போச்சுங்க. நீங்கள் சொல்லுங்கள், கோலத்தை மறந்தீங்களா இல்லையான்னு.